நம்ம இப்போ எங்கே போக போறோம்னா Buddha பிறந்த இடத்த பார்க்க போறோங்க. எப்படி இருக்கு பாருங்க, சீரியஸாக வேற level.
I studied in TamilNadu, Ooty, Kotagiri.
Ooty, okay, Kotagiri. இங்கே தான் வந்து நம்ம பேக் வச்சுட்டு இதில் அப்படியே தூங்கிட்டாச்சு. அப்படியே போர்வையை விரிச்சு அப்படியே தூங்கிட்டேன். This is Annapurna.
This little bit Machhapuchhre, Machhapuchhre, Dhaulagiri.
Okay. Ah மாசி ஆ எவ்வளோ நேரம் வேணாலும் நிற்கலாம் இங்கே, அப்படி இருக்கு பார்க்க. ரோட்டை மறிச்சு டான்ஸ் ஆடி வந்து பணம் வசூல் பண்ணுவாங்க. So I am going to Lumbini. Okay, bye. Right side போகிறோம். ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா இந்தியாங்க. ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்ரு. நம்ம வந்து இப்போ லுமினி அந்த சைடு நம்ம போய்கிட்டு இருக்கோம்.
है और उधर फ्रांस है, चाइना है, कोरिया है, बहुत सारा टेम्पल है।
ஆ ஆ டீ டீ மொனஸ்ட்ரி சுற்றி எல்லா இடத்துலையுமே சைனீஸில் தாங்க இருக்குது.
सो इधर
பார்த்துட்டு இருக்கிறது கொரியாவோட மொனஸ்ட்ரிங்க. ஸோ இங்கே தான் வந்து பிறந்திருக்காருங்க Buddha வந்து. ஓகே கைஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா போக்ராலேருந்து கொஞ்சம் தள்ளி ஒரு ஒரு மூணு கிலோமீட்டர் தள்ளி அவுட்டரில் ரூரல் ஏரியா சைடு வந்திருக்கோம். ஸோ நேற்று நைட்டு வந்து நான் இங்கே தான் வந்து தூங்கியிருந்தேன். ஸோ அப்போ வந்து இவர் தான் வந்து ஹெல்ப் பண்ணாப்புல. Thank you. எந்த ஊர் என்னன்னு கேட்டுட்டு இந்த மாதிரி நான் TamilNadu ன்னு சொன்னோன்னே இவர் சவுதி அரேபியாவில் சவுதி அரேபியா அங்கே வேலை பார்த்துருக்காரு. அங்கே நிறைய Tamil ஆட்களை மீட் பண்ணிட்டு இருந்திருக்காரு அவங்களுக்கு. ஸோ அதனால் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணிடுறாருங்க. ஸோ நேற்று நம்ம வந்து இங்கே தான் வந்து நம்ம பேக் வச்சுட்டு இதில் அப்படியே தூங்கிட்டாச்சு. அப்படியே போர்வையை விரிச்சு அப்படியே தூங்கிட்டேன். ஓகே, தன்யவாத். I'm going to Lumbini. Okay, bye. அப்படியே வந்துட்டு இருந்தோம். வந்துட்டு இருக்கும்போது இங்கே ஒரு இந்த வழியாக போனோன்னா மேலே ஒரு பெரிய சிவன் கோவில் இருக்குங்க. ஸோ அப்படியே அதையும் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு அப்படியே போயிட்டுருக்கேன். மேலே போகணும், ஒரு அஞ்சு கிலோமீட்டர் மேலே போகணும். பாப்பா எங்கிட்ட எது லிஃப்ட் வருதாண்டு.
I studied in TamilNadu, Ooty, Kotagiri.
Ooty, okay, Kotagiri.
Ah.
ஓகேங்க, நம்ம இப்போ அந்த வழியில வந்து லிஃப்ட் கொடுத்தாருங்க. நம்ம நேரா வந்து அந்த சிவன் ஸ்டாச்சுக்கே வந்து நம்ம வந்து போகலாம். Thank you, தன்யவாத்.
Okay, dhanyavad.
So இவர் வந்து TamilNadu ல தான் படிச்சாரா, ஊட்டியில,
Welcome. Kotagiri.
Kotagiri.
Ah.
Okay, say something in Tamil.
Ah, வணக்கம். Ah, अर्को தண்ணி குடிச்சிட்டியே?
தண்ணி தண்ணி குடிச்சிட்டு.
ஏ I know மச்சான், I know.
okay, அப்படியே வந்து பாத்தீங்கன்னா போலாங்க.
We're three brothers.
Okay, you three brothers.
Yeah.
So மூணு பேருமே அண்ணன் தம்பிங்களாங்க. அப்படியே வந்து போகலாம். இன்னொரு ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே போகலாம்.
Large, medium, small.
Oh,
How do you like Nepal, Tambi?
I like very well.
I'm Anena.
Your அண்ணன்.
Uh,
நல்லாவே பேசுறாருங்க. நிறைய பேருக்கு இங்க Tamil தெரியும். நிறைய பேர் அங்க த- Tamilnadu ல நிறைய பேர் படிச்சிருக்காங்க, நிறைய பேர் வேலை பார்த்துருக்காங்க. அதனால Tamil நல்லாவே தெரியும் எல்லாத்துக்கும். அப்படியே நம்ம போயிட்டு இருக்கோம். கொஞ்ச தூரம் நடந்துட்டு வந்தேன். அப்புறம் அப்புறம் இந்த லிஃப்ட் கிடைச்சிருச்சு. அப்புறம் அப்படி போயிட்டு இருக்கோம்.
यता लेखेको छ त Shiv Shiv
Thank you so much.
Okay, okay, thank you. No problem.
Thank you, thank you.
See you someday somewhere.
So இவங்க அவ- இவ எங்கே நின்றுவாங்க. நம்ம வந்து இந்த வழியா போய் நடந்து போனோம்னா கொஞ்சம் தூரத்துல வந்து ரீச் ஆயிடலாம். ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான்.
Uh, yeah, just from here, you just walk, walk.
You have you you have you
Yeah, the tourists just just, just follow them.
Okay okay okay.
you posted on
பேக்கை ஒரு கடையில் வச்சுட்டு வந்துட்டேன். எவ்வளோ ஏத்தமாக போகுது தெரியுமா? நிறைய ஃபாரினர்ஸ் தாங்க இங்கே வந்திருக்காங்க, நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கண்ட்ரியில் வந்துட்டோங்க. அந்த சிவன் சிலைக்கு அப்படியே வியூவை காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த ஹிமாலயாஸ். ஸோ அதாங்க அன்னபூர்ணா. இது இப்போ இன்னைக்கு என்னால் போக முடியல. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நான் வந்து அந்த பேஸ் கேம்ப் போவேன். வியூவை பாருங்க. வா, this is Annapurna.
This little bit.
Okay. Ah
Machhapuchhre Machhapuchhre Dhaulagiri Dhaulagiri.
Masi ah this one Dhaulagiri. இங்கே வந்தீங்கன்னா மூணு மவுண்டைன் பீக்கும் நீங்கள் வந்து பார்க்கலாங்க. சிவன் கோவில் அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா ஹிமாலயாஸ். ஸோ இது அது வந்து அன்னபூர்ணா. எப்படி இருக்கு பாருங்க, சீரியஸாக வேற லெவல். ஸோ அப்படியே மேலே போகலாங்க. எவ்வளோ சிவலிங்கமாக இருக்குது பார்த்தீங்களா? சுற்றி சுற்றி அவ்வளோ சிவலிங்கம் இருக்குது. இந்த ஸ்டாச்சுக்கும் பின்னாடி உள்ள அந்த மவுண்டெயின்ஸ்க்கும் வேற மாதிரி. சுற்றி ஃபுல்லாக சிவலிங்கம். இதாங்க போக்ரா சிட்டி. எவ்வளோ வீடு இருக்கு பாருங்க, சின்ன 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 சின்னதா. ரொம்ப நேரமாக நின்று நான் பார்த்துட்டே இருக்கேங்க. அதை எவ்வளோ நேரம் வேணாலும் நிற்கலாங்க, அப்படி இருக்கு பார்க்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக போக்ரா வாங்க, Nepal வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிளேஸை மிஸ் பண்ணாதீங்க. அப்படியே நம்ம இந்த பிளேஸை விட்டு அப்படியே நம்ம கிளம்புவோம். சூப்பராக இருக்குங்க இந்த பிளேஸு. ஸோ அந்த சைடு அதே மாதிரி ஒன்று இருக்குது. அப்படியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கீழே போய் லிஃப்ட் எடுத்து லுமுனிக்கு வரைக்கும் போவோங்க. ஓகே, நம்ம இந்த இடத்த விட்டு நம்ம கிளம்புவோம். பார்த்தீங்கன்னா போகலாம். ஸோ அந்த கடையிலேருந்து பேக் எடுத்துகிட்டு அப்படியே மறுபடியும் கீழே போயிட்டுருக்கேங்க. இறங்குறது கொஞ்சம் ஈஸி தான், அப்படியே நடந்தே போயிடலாம். அப்படியே இருந்துச்சுன்னா லிஃப்ட் எடுத்து கொஞ்சம் வேகமாக போயிடலாம். ஸோ வந்தாச்சு மக்களே. அப்படியே அந்த பக்கம் கிராஸ் ஆகி லிஃப்ட் எடுத்துட்டு நேராக லுமினி வரைக்கும் போகலாங்க.
ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு லிஃப்ட் கிடைச்சிருக்கு. அங்கிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா போறாருங்க. அப்படியே நம்ம போலாங்க. இறக்கி விட்டு அந்த சைடு போயிட்டாருங்க. அவர் இறக்கி விட்டு அந்த சைடு போயிட்டாரு. நம்ம இந்த சைடு போனோம். அடுத்த லிஃப்ட்டை நோ எடுத்துட்டு நேராக லுமினியை நோக்கி போகலாம். கிதார் கித்னா கிலோமீட்டர்
तकरीबन अठार उन्नाइस किलोमिटर।
மேஜோ டீகே. ஒருத்தர் ஒரு லாரி கிடைச்சிருச்சு, அப்படியே போலாங்க. இப்போ இவர் கரெக்டா ஒரு பதினேழு கிலோமீட்டர் போறாருங்க. தன்யவாத். ஸோ பதினேழு கிலோமீட்டர் போறாரு. அடுத்து ஒரு லிஃப்ட் எடுத்து அப்படியே போகலாம். லிஃப்ட் கிடைச்சிருச்சுங்க. இவர் நேரா லுமினி போறாருன்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம் என்னாண்டு. So thank you so much. So இவர் அந்த வழியாக தான் போறாரு. ஆனால் அவர் எங்கே போறாருன்னு எனக்கு தெரியல. அந்த வழியில நான் ட்ராப் பண்ணேன். நான் லுமினி போகணும் அப்படின்னேன். நான் அந்த இடத்துல ஒரு இடத்துல ட்ராப் பண்ணுறேன். அதுலேருந்து அங்கிட்டு கொஞ்சம் போகணுன்றாப்புல. ஆனால் எவ்வளோன்னு அவருக்கே சொல்ல தெரியல, கிலோமீட்டர் எவ்வளோ போகிறேன்ட்டு. சரி அப்படியே வந்து போகலாங்க.
तिहार
அங்கங்கே ஆடிட்டு இருக்காங்க.
तिहार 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 दिवाली,
தீபாவளி தீபாவளி ஓகே. அது ஏதோ தீபாவளிக்கு சம்மந்தமா ஏதோ இப்படி பண்ணுவாங்க போல.
नेपाली दिवाली। के खेले बहिनी यो अहिले?
भैली हो।
ஸோ இந்த மாதிரி தாங்க தீபாவளி டைம் போயிட்டுருக்கு.
यहाँ
ஸோ அதனால வந்து ம ரோட்டை மறித்து டான்ஸ் ஆடி வந்து பணம் வசூல் பண்ணுவாங்க.
के खेले नानी यो? के खेलेको?
ஓகேங்க, புட்டோல் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாரு. புட்டோல் வந்துட்டோம். நம்ம இன்னைக்கு ஸ்டே பார்த்துட்டு நம்ம லுமினி எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு கேட்டு போகலாம். ஸோ ஓகே கைஸ், ஸோ அந்த சைடு வந்து நடந்துட்டு வந்துட்டு இருந்தேன். இது ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலுங்க. ஸோ இன்றைக்கி வந்து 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 பர்மிஷன் கேட்டேன் இந்த மாதிரி, ஓகேப்பா தூங்கிக்க அப்படின்னாங்க. ஸோ ஒரு ஹாஸ்பிட்டலு, நம்ம இங்கே தான் வந்து நம்ம தூங்க போகிறோம். ஓகேங்க, உங்களை காலைல பார்க்குறேன். ஓகே, நம்ம வந்து பேக் பண்ணியாச்சு. நம்ம இங்கேருந்து லுமினிக்கு போவோம், அந்த புத்தா பிறந்த இடத்துக்கு. சரியான இடங்க. நேற்று ஃபுல்லாக இங்கே தான் நான் வந்து தூங்கியிருந்தேன். ஸோ இது வந்து ஒரு ஹாஸ்பிட்டலுங்க. நம்ம அப்படியே கிளம்புவோம் இங்கேருந்து. Okay, thank you. Thank you. So இவர் தான் நேற்று வந்து கேட்டேன், வந்து கேட்டோடனே ஓகே தங்கிங்க அப்படின்ட்டாரு. உள்ள சொல்ல தங்க சொல்லிட்டாரு. So I am going to Lumbini. Okay, bye.
இவர் அப்படியே நம்மளுக்கு வழியை சொல்லியிருக்காரு. அப்படியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லுமினி போகலாம். Thank you thank you. அப்படியே போகலாம். அப்படியே நம்ம வந்து போகலாங்க. இங்கேருந்து இந்தியா வந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தாங்க. அந்த லுமினின்ற அந்த புத்தா பிறந்த இடமே வந்து ஒரு இந்தியா Nepal பார்டர் தான் அந்த இடமே. இன்னொன்று அந்த சை அந்த தெரியுது பார்த்தீங்களா மவுண்டேனு, அவ்வளோதான். இன்னி ஃபுல்லாக பிளெயின் ஏரியா தான் அந்த சைடு ஃபுல்லாக. அதுன்னு ஒரு முப்பது கிலோமீட்டர் வந்து பிளெயின் ஏரியா Nepal வந்து. அப்படியே நம்ம லிஃப்ட் எடுத்து நம்ம லுமினிக்கு போகலாம். புத்தா பிறந்த இடத்த போய் பார்க்க போகலாம். ஆப் கிதர் சாரோ? லுமினி லுமினி லுமினி. ஓகே. இவர் வந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் போறாருங்க. அப்படியே வந்து நம்ம வந்து நீ லுமினிக்கு வந்து நாற்பது கிலோமீட்டருங்க. நம்ம லுமினி ரீச் ஆகிறதுக்கு வந்து நாற்பது கிலோமீட்டர். இவர் ஒரு பதினேழு கிலோமீட்டர் வந்து நம்மளை கிராஸ் பண்ணி விட்டுருவாப்புல. அப்படியே வந்து போகலாம். இப்போ நம்ம வந்து ரைட் சைடு போகிறோம். ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா இந்தியாங்க. ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டரு. நம்ம வந்து இப்போ லுமினி அந்த சைடு நம்ம போய்கிட்டு இருக்கோம். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா. பார்த்தீங்கன்னா இப்போ புத்தா பிறந்த இடத்துக்கு தான் நம்ம போகிறோம். அப்படியே போகலாங்க. அந்த தெரியுதா உங்களுக்கு ஆர்ச்சு? இங்கேருந்து எல்லாமே அந்த புத்தா சிலையாக தான் இருக்குது. அந்த ரோட்டொட்டி உள்ள எல்லா சாலையோரத்துல எல்லா சிலையுமே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஆரம்பிக்குதா எல்லா சிலையுமே புத்தர் சிலை தான். அப்படியே ஒரு பத்தடிக்கு ஒரு புத்தா சிலை. அப்படியே போகலாங்க. ஸோ நம்மளை இறக்கி விட்டு இந்த சைடு போயிட்டாரு. நம்ம நேராக போகணுங்க இந்த சைடு. அப்படியே அடுத்து லிஃப்ட் எடுத்து அப்படியே கிளம்புவோம். ஸோ அப்படியே அந்த டேரெக்டாக நம்ம வந்து லுமினி போகலாங்க. ஸோ வந்தாச்சுங்க லுமினிக்கு. ஸோ இந்த வழியாக போகணும். நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து போகணுங்க உள்ள. அப்படியே போகலாம். எல்லா பிளேஸுமே இங்கே தாங்க இருக்குது. அந்த ஏரியாக்குள்ளே தான் நம்ம இருக்கோம். ஆனால் என்ன ஒன்றுன்னா எல்லாமே ஒரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. ஸோ அதை நம்ம வந்து ரீச் ரீச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் தூரம் நடந்து நடந்து போகிறது தான் இருக்கும். வழக்கம் போல் பேக் ஒரு இடத்துல வச்சாச்சு. நான் வந்து நடந்து போயிட்டுருக்கேன். நீங்கள் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா இங்கே ஒரு சின்ன ஒரு மெட்ரோ ஆட்டோன்னுவாங்க, டுக் டுக் இருக்கும். அதை எடுத்து ஒரு ஒரு இடத்துக்கு போய்க்குங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆட்டோவை எடுத்துகிட்டு எங்கே வேண்டாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்க போய்க்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குற டெம்பிள் வந்து தௌசண்ட் கும்பா டெம்பிள் அப்படின்றாங்க. இது வந்து இப்படி உள்ளே போனோம். இதே மாதிரி பன்னெண்டு கோவில் இருக்குங்க இந்த இடத்த சுற்றியுமே. பார்த்தீங்களா, ரோடு இந்த சைடு இந்த சைடு அந்த சைடுன்னு போயிட்டே தான் இருக்கும். இந்த இந்த காம்பவுண்டு சுற்றியே பன்னெண்டு கோவில் இருக்குது. ஸோ இது ஒரு கோவில். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த கோயிலுக்கு போகலாம். கேவலா
ये आपका Nepal मंदिर है, नया नया बन रहा है।
Nepal. ஸோ இது வந்து Nepal ஓட ஒரு கோவிலுங்க. Nepal மொத்தம் ஒரு ஒரு ஊரான கோவில் இருக்குன்னு சொன்னீங்களா, இது வந்து Nepal கோவில்.
सिंगा सिंगापुर का,
இது வந்து சிங்கப்பூருங்க.
सिंगापुर
சிங்கப்பூர், ஜெர்மன்.
और ये जर्मन का है। ये इंडिया बना रहा है, हाँ इंडिया बना रहा है।
ஆ இப்போ இந்தியா வந்து கட்டிட்டு இருக்காங்க.
और उधर फ्रांस है, चाइना है, कोरिया है, बहुत सारा टेम्पल है।
ஆ ஆ ठीक है ठीक है, ஆ ठीक है, தன்யவாத் பாய்.
सो इधर से देखते हुए आप उधर निकल जाओ।
நம்ம ஃபர்ஸ்ட் போகிறது இப்போ வந்து Nepal இல் இருக்கோம். அதனால் Nepal கோவிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் போவோம்.
எப்படி இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்குங்க, அமைதியாக இருக்குது. எவ்வளோ சிலை இருக்குன்னு பாருங்களேன், சுற்றி அந்த சிலை தான். மொத்தம் இங்கே மூணு புத்தர் இருக்காப்புல, எல்லாமே சிலைங்க. சின்ன சின்ன சிலையாக இருக்குது. மெயினான சிலை வந்து மூணு இருக்குது. ஒரு ஒரு இதுவுமே ஒரு ஒரு ஆக்ஷனுங்க, வேறு மாதிரி ஒரு தியானம். ஸோ ஓகே, சூப்பராக இருக்குங்க பார்க்க. அப்படியே இங்கேருந்து நம்ம அப்படியே கிளம்புவோம், அடுத்த டெம்பிளை பார்க்க போவோம். ஸோ பார்த்துட்டு வந்தாச்சு. நேராக இப்போ வந்து அடுத்த டெம்பிளுக்கு போவோம், அடுத்த நாட்டு உள்ள டெம்பிளுக்கு போவோம். இப்போ Nepal இதை பார்த்துட்டோம், அடுத்த நாட்டு உள்ள டெம்பிளுக்கு போவோம். இது வந்து இந்தியா, இது இப்போ தான் கட்டிகிட்டு இருக்காங்க. நீங்கள் வரும்போது கட்டிட்டு முடிச்சிட்டாங்களா என்னன்னு சொல்லிட்டு அப்போ வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்க, இது வந்து சிங்கப்பூர் டெம்பிளுங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து சிங்கப்பூர் மொனஸ்ட்ரி. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போகலாம். Welcome to Singapore temple. எவ்வளோ அமைதியாக இருக்குங்க வந்தோடனே. ஓகே, பார்த்தாச்சு. நம்ம அடுத்து அடுத்த நாட்டோட டெம்பிளுக்கு போகலாம். ஃபுல்லாக டெம்பிள் தான். அங்கே ஒன்று இருக்கா, இங்கே ஒன்று இருக்கா, இங்கே ஒன்று இருக்கா. இப்போ ஒன்று போகிறோம். ஓகேங்க, இப்போ நம்ம பார்க்குறது ஜெர்மனி. ஒரு ஒரு டெம்பிளுமே ஒரு ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஸ்டைலில் இருக்குங்க. ஸோ இந்த வால் பெயிண்டிங்கை பாருங்களேன் எப்படி இருக்குண்டு. சுற்றியுமே வால் பெயிண்டிங்கு செம்மையாக இருக்குங்க பார்க்க. ஸோ இதை சு வாலை சுற்றி எல்லாமே வால் பெயிண்டிங் தாங்க. அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க டீட்டெயிலாக. வந்து நம்ம லடாக்கில் பார்த்தோம், அதுக்கப்புறம் இங்கே தான் பார்க்குறோம். சுத்த முடியாது போலயே, நல்லா பிடிச்சி தள்ள வேண்டியதாக இருக்குது. நல்லா சுற்றுதுங்க. கீழே அந்த கம்பியை பிடிச்சி இப்படி ஒரு சுற்று.
ஓகே, இப்போ வந்து நம்ம ஜெர்மனை விட்டு அடுத்த நாட்டோட மொனஸ்ட்ரிக்கு போவோம். இப்போ நம்ம பார்க்குற மொனஸ்ட்ரி வந்து ஃப்ரான்ஸுங்க. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இந்த மாதிரி மேலே போய் போகிற மாதிரி இருக்குங்க. இந்த மொனஸ்ட்ரி வந்து மற்றது மாதிரி இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க. அங்கே நம்ம அடுத்ததுக்கு போகலாம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா சைனா பார்க்க போயிட்டுருக்கோங்க. சைனாவோட மொனஸ்ட்ரி பார்க்க போயிட்டுருக்கோம். ஸோ இதுக்கு நேராக தெரியுது பார்த்தீங்களா, அதான் சைனா மொனஸ்ட்ரி. ஸோ வாங்க போகலாம். ஸோ ஓகேங்க, வந்துட்டோம். The masterpiece of China monastery. So நிறையா பகுதிக்கு நம்ம நிறையா மொனஸ்ட்ரி பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வரிசையில் எனக்கு இதாங்க ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் இது வந்து க்ளோஸில் இருக்குங்க. ஆனால் என்ட்ரன்ஸே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஏதோ சைனாவில் ஒரு பிளேஸில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது எனக்கு. அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஸோ இதை வந்து ரெண்டு மணிக்கு தான் திறப்பாங்களாம். இப்போ மணி வந்து பன்னெண்டு மணி. ஸோ நான் அடுத்ததுக்கு போயிட்டு வந்து பார்க்குறேன். திறந்துருந்தா வந்து பார்ப்போம், டைம் இருந்துச்சுன்னா பார்ப்போம், என்னென்னு பார்க்கலாம். ஸோ ஒரு ஒரு டெம்பிளுக்கும் போகிறதுக்கு பாதை இப்படி தான் இருக்கும். நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு வாங்க, நடந்துலாம் வந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஒரு ஒரு கோவிலும் ஒரு ஒரு கிலோமீட்டர் தாண்டி இருக்குது பாருங்கள். ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு இந்த மாதிரி டுக் டுக் இருக்கும், அதை எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு ஒரு கோவிலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா போயிருங்க. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா டைம் போகிறதே தெரியாதுங்க. மொத்தம் ஒரு ஒரு கோவிலுக்கும் நீங்கள் போயிட்டு போயிட்டு வர்றதுக்கே சரியாக போயிடும். இன்றைக்கி ஒரு ஒரு நாள் டைம் எடுத்துக்கிறோங்க. இங்கே வந்தீங்கன்னா ஒரு நாள் டைம் நல்லா ஸ்பெண்ட் பண்ணலாம் இங்கே வந்தீங்கன்னா. ஸோ இப்போ உங்கள் நடுவில் வந்து ஒரு ஸ்டாச்சு மாதிரி வச்சுருக்காங்க, அதை தான் பார்க்க போயிட்டுருக்கோம். ஸோ எல்லா கோவிலுக்கும் நடுவில் ஒரு புத்தர் ஸ்டாச்சு, அங்கங்கே சின்ன சின்ன ஸ்டாச்சுவாக இருக்குங்க. ஸோ இது கொஞ்சம் மெயினான ஒரு ஸ்டாச்சு. ஓகே, ரெண்டு மணிக்கு தான் வந்து சைனீஸோட மொனஸ்ட்ரி வந்து ஓப்பன் பண்ணுவாங்களாம். ஸோ அது வரைக்கும் பேலன்ஸ் உள்ள டெம்பிளை பார்த்துட்டு ஃபைனல் நம்ம வந்து சைனாவோட மொனஸ்ட்ரியை பார்த்துட்டு போயிடலாங்க. ஸோ இங்கே வந்து ரஷ்யன் மொனஸ்ட்ரி வரப்போகுது, கட்டிகிட்ருக்காங்க. நான் போட்டு பார்த்தீங்களா? ஸோ இங்கே வந்து ரஷ்யாவோட மொனஸ்ட்ரி வரப்போகுதுங்க. ஸோ இப்போ தான் கட்டி ஓரளவுக்கு முடிச்சிருக்காங்க. ஓகேங்க, இப்போ நம்ம பார்க்குறது கேனடா, கேனடாவோட மொனஸ்ட்ரி. ஓகே கைஸ், இப்போ வந்து மணி ரெண்டாயிருச்சு. இப்போ திறந்துருக்கு, வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
செப்பலை கழட்டிட்டு சூப்பராக இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க அந்த மாஸ்டர் பீஸை. இந்த மாஸ்டர் பீஸுங்க. நான் இன்ன வரைக்கும் நம்ம போயிருக்கோம்ல, இதுதான் ஏதோ ஒரு சைனாக்குள்ளே போன ஒரு திபே ஒரு மானஸ்ட்ரிக்குள்ளே போன, சைனாக்குள்ளே இருக்கிற ஒரு மொனஸ்ட்ரிக்கு போனால் எப்படி இருக்கும் அதே ஃபீல் அப்படியே இருக்குது. ஏதோ சைனாக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. ஸோ எல்லாமே சைனீஸ்லேயே எழுதியிருக்குங்க. ஸோ இது எப்படி இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்கு இடம். சீரியஸ்லி சும்மா சொல்லணும்னு சொல்லலை, எல்லா மொனஸ்ட்ரியும் போயிட்டு வந்துட்டேன், the best. So இதுக்கப்புறம் வந்துட்டு Buddha வந்து பிறந்த இடத்துக்கு பார்க்க போகிறோம். உள்ளே போய் பார்த்து முடிச்சுட்டு நம்ம அங்கே போகலாம். ஸோ இந்த மொனஸ்ட்ரியை சுற்றி எல்லா இடத்துலையுமே சைனீஸில் தாங்க இருக்குது. நோ எது இங்கிலீஷ் எது இல்லை. ஒரு சில போர்டில் மட்டும்தான் இங்கிலீஷ் எழுதியிருக்காங்க, மற்றபடி ஃபுல்லாகவே சைனீஸ் தான். அங்கே பாருங்கள், அங்கே சைனீஸு, இங்கே சைனீஸு, சுற்றி ஃபுல்லாக சைனீஸ் தான். உள்ளே போகலாங்க. உள்ளே இப்போ ப்ரேயர் போயிட்டுருக்கோல, அந்த இது சவுண்டு கேட்டுட்ருக்கு. வேற மாதிரி வேற மாதிரி. ஓகேங்க, இதாங்க அந்த சைனீஸோட Buddha டெம்பிள். ஓகே, அப்படியே இந்த சைடு போகலாம். நிறைய பேர் உட்கார்ற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க, நல்லா இருக்குல்ல பார்க்க. ஓகேங்க, சைனாவோட மொனஸ்ட்ரியை பார்த்தாச்சு. சீரியஸாக சூப்பராக இருக்குங்க. ஒரு சைனாக்குள்ளே போனால் எப்படி ஒரு ஃபீல் இருக்கும், அதே ஒரு ஃபீல் கொடுக்குது இந்த இடத்துல. ஸோ நீங்களும் லும்பினி வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த மொனஸ்ட்ரியை கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குது. நம்ம இப்போ எங்கே போக போகிறோம்னா Buddha பிறந்த இடத்த பார்க்க போகிறோங்க. ஸோ இந்த மொனஸ்ட்ரியை விட்டு அப்படியே கிளம்புவோம். இந்த சைனா மொனஸ்ட்ரிக்கு ஒரு பாய். அப்படியே நம்ம Buddha பிறந்த இடத்த பார்க்க போகலாம். ஸோ அடுத்த ஒரு பிளேஸ் வந்திருக்கோம். இது வேற மாதிரி இருக்குங்க. கரெக்டாக அந்த சைனீஸ் மொனஸ்ட்ரிக்கு முன்னாடி தான், அப்படியே முன்னாடி அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கொரியாவோட மொனஸ்ட்ரிங்க. சைனீஸுக்கு அப்புறம் இந்த மொனஸ்ட்ரி வேற மாதிரி இருக்குங்க. ஸோ உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
இந்த கொரியாவோட மொனஸ்ட்ரிக்கு ஒரு பாய் அப்படியே நம்ம போவோம். இதுலேயும் கொஞ்சம் தூரம் நடந்து போகணும் போலுக்கு. அந்த லாங்கில் ஒரு இது தெரியுது, அப்படியே போவாங்க. நான் போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இங்கே ஒரு செல்ஃபி பாயிண்ட் இருக்குங்க, லுமினின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே நம்ம கீழே போகலாம். ஸோ ஒரு தீவு மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. சுற்றி ஒரு லேக் மாதிரி, நடுவில் வந்து அந்த அவர் பிறந்த இடத்த வந்து வச்சுருக்காங்க. டிக்கெட் கவுண்டர் இருக்குது, போய் டிக்கெட் எடுத்துகிட்டு எவ்வளோ என்னன்னு பாட்டு போகலாம். இந்தியனுக்கு வந்து எண்பது ரூபாங்க நேபாளி மணியில். எண்பது ரூபானா நம்ம காசுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு டு ஐம்பது ரூபா. ஸோ போகலாம் அப்படியே. ஸோ இந்த தண்ணி ஒட்டியே அப்படியே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போகணுங்க. ஸோ அப்படியே போகலாம். இந்த பெர்த் பிளேஸ் ஆஃப் புத்தா வந்து வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைடுங்க. வந்துவிட்டோம் Buddha பிறந்த இடத்துக்கு. ஸோ இங்கே தான் வந்து பிறந்திருக்காருங்க Buddha வந்து. உள்ளே போயிட்டுருக்கோம். உள்ளே தாங்க இதாங்க Buddha வந்து பிறந்திருக்காரு. உள்ளே வந்து கேமரா வந்து அலோடு இல்லை. நான் அப்புறமா வீடியோ எடுத்தேன், ஒருத்தர் பார்த்துட்டு என்னை பிடிச்சிட்டாரு. பார்த்துட்டு அதெல்லாம் டெலீட் பண்ணிடு அப்படின்ட்டாப்புல. உள்ளேயுமே இந்த மாதிரி கல் தாங்க, இதே மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு அந்த ஸ்டோன் ஃபுல்லாக. ஸோ உள்ளே என்ன இருந்துச்சு அப்படின்னா, உள்ளே போனோடனே இந்த காமிச்சில் கல் மாதிரி, அது அது மாதிரி செங்கல் கல் மாதிரி இருந்துச்சு. உள்ளே வந்து ஒரு சின்ன கண்ணாடிக்குள்ளே ஒரு சின்ன ஒரு கல் இருந்துச்சுங்க. அந்த கல்லில் வந்து புத்தாவோட கால் தடம் வந்து பஞ்ச மாதிரி இருக்குது. ஸோ அதை வந்து சின்ன வயசில் வந்து புத்தா கால் தடம் பதிஞ்சதுன்னு சொல்லி அந்த இடத்துல தான் பிறந்தார். அதை அப்படியே அந்த அந்த இடத்துல கல்லில் அந்த கால் தடம் பதிஞ்ச மாதிரி அந்த இடத்துல ஒரு கண்ணாடி மாதிரி வச்சு மூடி வச்சுருக்காங்க. அதான் உள்ளே இருந்துச்சு. ஓகே, அப்படியே நம்ம இங்கேருந்து கிளம்புவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கணும். டாடா, பாய், see you.